லட்சம் தொழிலாளர்களுக்கு சில ஆயிரம் ரூபாய் கூடுதலாக கிடைக்கிற வாய்ப்பு நம்மளுடைய சங்கம் ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்த கட்ட நம்மளுடைய நிகழ்வு என்னவாக இருக்கும் என்பது, பாரதி தோழர் உண்ணாவிரதத்தை விரைவில் இந்த அரசாங்கம் அழைத்து பேச வேண்டும், போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதுதான் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு நாம் வைப்பது முதன்மையான கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, தமிழ்நாடு முழுவதும் அறிவிக்கப்பட்டிருக்கிற ஜிஓ 62ஐ உடனடியாக அமல்படுத்த வேண்டும். ஒரு மாசத்துக்கு போட்டுட்டு அரியர் பணத்தை வச்சிடக்கூடாது. அரியர் பணத்தையும் சம்பளத்தையும் இந்த மாதமே வழங்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய முதன்மையான கோரிக்கை. இந்த கோரிக்கையை நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் நாம் அடுத்த கட்ட போராட்டத்தை எப்படியெல்லாம் செய்வோம் என்பதை காவல்துறைக்கும் தெரியும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நம்மளுடைய போராட்டத்தை, பல்வேறு போராட்டங்களை காவல்துறை அறிந்தது உண்டு, அவர்களுக்கும் தெரியும். அதனால் நாம் இந்த நிகழ்ச்சியை மாவட்டத்தினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய அலுவலர்களை சந்திக்க இருக்கின்றோம். அவரிடம் நம்முடைய கோரிக்கை மனுவை உள்ள கொண்டு போய் கொடுப்போம். என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னதுக்கு பிறகு நாம் கலையோம்.